வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறதா தும்பை செடிங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த விஷ ஜந்துக்கள்லாம் கடிச்சதுன்னா அதனுடைய விஷத்தை வந்து முறியடிக்கிறதுக்கு இந்த தும்பை செடியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க நம் முன்னோர்கள். அது மட்டும் இல்லை, இந்த தும்பை பூ தான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு படைக்கிறதுக்காக இந்த பூ வச்சு படைப்பாங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் பொதுவாக நம்ம வந்து பார்த்துருவோம். அந்த காலகட்டங்களில் வந்து விஷ ஜந்துன்னு சொல்லக்கூடிய பாம்பு ஏதாவது கடிச்சதுன்னா அவர்களுக்கு உயிர் இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இதனுடைய சாறு எடுத்து ஒரு சைடு காதில் விடுவாங்க. ஒரு சைடு காதில் விடும்பொழுது இன்னொரு சைடு காதில் வந்து இந்த இதனுடைய சாறு வெளியேறிடுச்சு அப்படின்னா உயிர் பிரிஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தமாங்க. அந்த மாதிரி வந்து இந்த மூலிகையை வச்சு உயிர் இருக்குது இல்லை அப்படின்றத நம் முன்னோர்களும் சித்தர்களும் கண்டறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதனுடைய சாறு உள்ளுக்கு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் எய்டு மருந்தாக இருக்கும், அதாவது முதலுதவியாக இருக்கும். விஷ ஜந்துக்கள் எந்த ஜந்து கடிச்சாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் இந்த சைனஸ் மண்டை சளின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மண்டை சளிக்கு நல்லா படுத்து நல்லா மட்டமாக படுத்துட்டு மெல்லாந்து படுத்துட்டு இந்த சாறை வந்து மூக்கில் ஒரு மூக்கில் மட்டும் விட்டாவே போதுமானதுங்க. ஒரு மூக்கில் ஒரு மூக்கை மூடிட்டு ஒரு மூக்கில் மூணு சொட்டு சாறு விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதும், மண்டையில் இருக்கக்கூடிய சளி அத்தனையுமே பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துடும். வாரம் ஒரு முறை அந்த மாதிரி ஒரு மூணு டைம் மாதத்துக்கு பண்ணோம்னா போதும், மண்டை சளி நம்ம லைஃப்பில் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகையில் இதுவும் ஒன்று. தும்பை செடி அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, சைனஸுக்கு மருந்தாக விளங்குது. அது மட்டும் இல்லாமல் விஷ ஜந்துக்கள் கடிச்சதுன்னா அது உயிர் இருக்குது இல்லை அப்படின்றது அந்த காலகட்டங்களில் செக் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு நம் முன்னோர்களுக்கு. அப்புறம் விஷ ஜந்துக்களுக்கு ஃபஸ்ட் எய்டு மருந்தாக வந்து விளங்கியிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிறது நல்லது, எந்த ஒரு தவறுதலுமே கிடையாது. சில மூலிகைகள் பல மூலிகைகள் நம் முன்னோர்கள் எதற்காக சித்த மருத்துவத்திலையும் உயிர் காக்கிறதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் அர்ஜென்ட் ஆபத்துக்கு நம்ம மருந்து இல்லாத சமயங்களில் இதை பயன்படுத்தி கொள்வதற்கு மிக எளிதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னொரு மூலிகையை பற்றி நான் விலாவரியாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் உங்களுக்கு மூலிகை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அழுத்திட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து வந்து சேருங்க. இங்க பாருங்கள், இன்றைக்கி காலகட்டங்களில் எல்லா மூலிகைகளும் அழிஞ்சிட்டு வருது. சரிங்களா? இது பக்கத்தில் விஷ்ணு கரந்தி இருக்குது. விஷ்ணு கரந்தி பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மூலிகை அவ்வளோ அபூர்வமான ஒன்றுங்க. தும்பை தும்பை செடியில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? எங்கே பாரு மூலிகை தான். நம்ம மெரிக்கிறது.